ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான ஜனவரி மாத டிஏ டிஆர் வழங்குவது தொடர்பான ஒரு புதிய மாற்றமானது வெளியாயிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவினுடைய பரிந்துரைகளின்படி ஆண்டிற்கு இரண்டு முறை, ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா அந்த டிஏ அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் டிஏ டிஆர் உயர்த்தி வழங்குறது வழக்கம். ஸோ பொதுவாகவே எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் டிஏ உயர்த்தி வழங்கணும் அப்படின்றத தொழிலாளர் நல அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய அந்த ஏஐசிபி குறியீட்டு எண்கள் மூலமாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பொதுவாக அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏஐசிபி எண்கள் மூலமாக ஜூலைக்கான டிஏ உயர்வு எவ்வளோன்றது ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதற்கு இந்த ஜனவரி டு ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏஐசிபி எண்கள் வரல சற்று தாமதமாகும் அப்படின்றதுனால ஜூலைக்கான டிஏவை செப்டம்பர் மாதம் செகண்ட் வீக்கில் மேக்ஸிமம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் ஜூலையிலிருந்து டிசம்பர் வரைக்குமான அந்த விலைவாசி புள்ளிக்கு அந்த குறியீடுகள் வர்றதுக்கு சற்று தாமதமாகும் அப்படின்றதால ஜனவரிக்கான டிஏவை மார்ச் செகண்ட் வீக்கில் மேக்ஸிமம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இந்த நடப்பாண்டு ஜனவரிக்கான டிஏவை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபி எண்கள் வந்து கிட்டத்தட்ட 10 மாதம் 10 நாட்களுக்கு மேலே ஆகியும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி வாக்கிலேயே வந்துட்டு ஒரு அமைச்சரவை கூட்டம் நடந்தது, மத்திய அமைச்சரவை கூட்டம். அதில் இந்த டிஏ உயர்வு பற்றின அறிவிப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அன்றைய தினம் இது தொடர்பாக எந்த விதமான விவாதமும் இல்லை அப்படின்றதான் செய்தி. இந்த நிலையில ஜனவரி மாதத்திற்கான டிஏவை உடனடியாக அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் வலியுறுத்த தொடங்கியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மார்ச் மாதத்தினுடைய இறுதி வாரத்தில் இருக்கிறனால இந்த அறிவிப்பை உடனடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்துறாங்க. ஸோ அதனால மேக்ஸிமம் அடுத்த வாரம் நடைபெறக்கூடிய இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான அறிவிப்புகள் எடுக்கப்பட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்த வாரத்துக்குள்ளே வெளியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சாரர் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு சாரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அந்த ஏஐசிபி எண்கள் பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஜனவரியிலிருந்து மேக்ஸிமம் 2% டிஏ மட்டும் தான் வழங்க முடியும். இது வந்துட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் இல்லாத ஒரு மிக குறைவான டிஏ உயர்வாக இருக்கும். அதனால இதை அரசாங்கம் உயர்த்துவதற்கு பரிசீலனை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாரர் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ரிசர்வ் வங்கியினுடைய நடப்பு நிதியாண்டிற்கான பணவீக்க வீதத்தை பொறுத்த வரைக்கும் 4.5லேருந்து 4.8 உயர்த்திருக்கிறதுனால ஸோ இந்த பணவீக்கத்தினுடைய தாக்கம் மேக்ஸிமம் 4% வரைக்கும் உயரக்கூடும் அப்படின்றதால அரசாங்கம் இந்த டிஏவை ஒரு 3% வழங்கலாமா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இருக்குது. அதனால தான் வந்துட்டு இந்த கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவெடுக்கப்படலை அப்படின்ற மாதிரி ஒரு சாரர் தெரிவிக்கிறாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் வருகின்ற வாரத்தில் மேக்ஸிமம் இந்த மார்ச் லாஸ்ட் வீக்குக்குள்ள கண்டிப்பாக அந்த அகவிலைப்படி பற்றின அறிவிப்பானது அதிகாரப்பூர்வமாக வெளியாகும். குறைந்தபட்சம் அப்படின்றது கண்டிப்பாக 2%, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மேக்ஸிமம் 3% வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.